கூட்டம் இடம் எங்கன்னு உங்களுக்கு சொல்வார்கள் என்று சொன்னார்கள். 2 நாளைக்கு முன்னாடி தான் சேத்துப்பட்டு என்று சொன்னார்கள். ஒருவேளை அமைச்சர் சேத்துப்பட்டு என்றால் நான் வரமாட்டேன்னு நினைச்சாரோ தெரியாது. என்ன பிரச்சனைனா, நான் ஏதாவது பேசினேன்னா அவருக்கு ஆபத்து வரும். நம்ம என்ன பேசுறோம் அப்படின்னு குறிப்பதற்கு ஒரு குரூப் தமிழ்நாட்டில் தயாராக இருக்கு. இதே சேத்துப்பட்டில் நான் சொன்ன சாதனைகள்லாம் தவிர இங்கே ஒரு RSS தலைமையகம் இருக்கிறது. நான் பகிரங்கமாக சொல்கிறேன், 20ஆம் தேதி அயோத்திக்கு வர வேண்டும். அங்கே ராமர் கோயில் கட்டுறோம். அதை பற்றி இந்தியர்கள் அனைவரும் பெருமைப்பட வேண்டும் என்று நம்முடைய பிரதம மந்திரி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பெருமைப்படுவதற்கு என்ன இருக்கிறது யோசிச்சு பார்க்கணும். ஒரு சாமி சிலை, புது கோயில், ஆனால் ராமருக்கு இந்த நாட்டில் கோயிலே இல்லையா? எல்லாரும் என்ன வீட்டில் விளக்கேற்றுவீங்கிறோம். முன்னாடி கூட சொன்னாரு, கொரோனால எல்லாரும் விளக்கேத்துங்க, கொரோனா விரண்டு போயிடும். இப்ப யாரை விரட்டுறதுக்கு விளக்கேற்ற சொல்றாரு? அப்ப சிறுபான்மையினரை தாக்குவதற்காக ஒரு புதிய அரசு சட்டம் அவங்க போட்டிருக்காங்க, தீர்மானம் போட்டிருக்காங்க. சாமியார்களுக்கும் அரசமைப்பு சட்டத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கும்? அப்ப முதல் கேள்வி என்னவென்றால், இந்த நாட்டுடைய ஜனநாயக வடிவத்தை, குடியரசு வடிவத்தை மாற்றுவதற்கான ஒரு சதி. இந்த கூட்டத்தில் எல்லோரும் சால்வை போடுகிறார்கள். இந்த சால்வையை ஒரு நாள் கூட நம்மளால் உபயோகப்படுத்த முடியாது. நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய குளிர் நாட்டில் இல்லை. அதனால்தான் நமது முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எனக்கு சால்வை கூடாது, மலர்கொத்து கூடாது, பழங்கள் கொடுக்க வேண்டாம், புத்தகங்கள் கொடுங்கள் என்று சொன்னார்கள். புத்தகம் மட்டும்தான் நம் அறிவை தீட்டும். புத்தகத்தை பார்த்து இன்று சில பேர் பயப்படுகிறார்கள். அதற்காகவே புத்தகம் என்ற ஆயுதத்தை நாம் எடுக்க வேண்டும். இன்றைக்கு கூட நமது முதலமைச்சர் ஒரு புத்தக விழாவை திறந்து வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு புத்தகம் என்ற அறிவு பட்டகத்தை நாம் கூர்மைப்படுத்துவதற்கு பயன்படுத்த வேண்டும். இந்த கூட்டத்தை நான் கலந்து கொள்வதற்காக நம்முடைய அமைச்சர் அவர்கள் 5 மாதம் முன்னால் என்னை கேட்டார்கள். உங்கள் டைரியில் 3/1 தேதியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். என்னத்துக்கு என்ன? கலைஞர் நூற்றாண்டு விழா, இடம் எங்கேன்னு கேட்டேன், சொல்லவே இல்லை. எனக்கு கொஞ்சம் 6 மாதம் 5 மாதம் முன்னாடியே முடிவு பண்ணுறீங்க, அது மாதிரி எப்போ ஏன்னா இல்லை நாங்கள் நிறைய கூட்டம் போடுறோம், நீங்கள் உங்களுடைய தேதி 3ஆம் தேதி என்று சொல்லிவிட்டார்கள். பிறகு அவர்கிட்ட நான் 2 தடவை கேட்டேன், உண்மையிலே கூட்டம் இருக்கான்னு. கூட்டம் இடம் எங்கன்னு உங்களுக்கு சொல்வார்கள் என்று சொன்னார்கள். 2 நாளைக்கு முன்னாடி தான் சேத்துப்பட்டு என்று சொன்னார்கள். ஒருவேளை அமைச்சர் சேத்துப்பட்டு என்றால் நான் வரமாட்டேன்னு நினைச்சாரோ தெரியாது. ஆனால் உண்மையில் என்னுடைய வாழ்க்கையில் சேத்துப்பட்டு ஒரு முக்கியமான பங்கை வகித்திருக்கிறது. 1975 வருடம் இங்கே நெருக்கடி நிலைமை வந்தபோது இதே தெருவில் தான் மக்கள் உரிமை கழகத்தை ஆரம்பித்தோம். அப்பொழுது தமிழ்நாட்டில் தலை சிறந்த வழக்கறிஞர் கோவிந்த் சாமிநாதன் அவர்கள் இந்த தெருக்கட்சியில் தான் இருந்தார். அவருடைய பெண், அவருடைய மகள் மிசா சட்டத்தில் கைது செய்யப்பட்டார்கள். அப்பொழுதுதான் எல்லாருமே யோசிக்க ஆரம்பித்தோம், மக்கள் உரிமையை பாதுகாப்பதற்கு ஒரு கழகம் தேவை என்று. நான் வக்கீலாக பதிவு செய்து கொண்ட பிறகு இந்த 4 தெரு தள்ளி இந்த தாமோதரன் தெருவில் தான் லேபர் கோர்ட் இருந்தது. நான் பல முறை பல வழக்குகள் நடத்தியிருக்கிறேன். அப்புறம் வக்கீல் கேட்ட பிறகு லேபர் கோர்ட்லாம் ஹைகோர்ட் காம்பவுண்ட் உள்ளே போயிடுத்து. என்னுடைய கல்யாணம் இதே பஞ்சவடியில் தான் நடந்தது. இப்படி பல என் வாழ்க்கையில் முக்கியமான கட்டங்கள்லாம் சேத்பட்டில் தான் நடந்தது. அவர் சேத்துப்பட்டில் கூட்டம் என்று சொன்ன பிறகு நான் ஜெகநாதபுரம் என்று தான் நினைத்து கொண்டிருந்தேன். எனக்கு தெரியாது இப்படிப்பட்ட குளிரூட்ட அறையில் அது மலையாளி கிளப்பில் நம்ம இருப்போம் தெரியாது. ஒரு காலத்தில் தெருவில் சேற்றில் தான் இந்த கூட்டங்கள் நடத்தப்பட்டது. முத்தமிழ் வித்தகர் கலைஞர் என்று சொல்லும் பொழுது அவருடைய நாவன்மை பற்றி பேசும் பொழுது பேசிக்கொண்டே இருக்கலாம், அது முக்கியமல்ல. கலைஞருடைய நூற்றாண்டில் அவர் செய்த சாதனைகளை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும். நூற்றாண்டு 200 ஆண்டு ஆக வேண்டும், 200 ஆண்டு 500 ஆண்டு ஆக வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளை நாம் வளர்க்க வேண்டும். அதற்குத்தான் இப்படிப்பட்ட கூட்டங்களை போடுகிறோம். அப்படி சொல்லும் பொழுது முக்கியமான ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனைனா, நான் ஏதாவது பேசினேன்னா அவருக்கு ஆபத்து வரும். நம்ம என்ன பேசுறோம் அப்படின்னு குறிப்பதற்கு ஒரு குரூப் தமிழ்நாட்டில் தயாராக இருக்கு. இதே சேத்துப்பட்டில் நான் சொன்ன சாதனைகள்லாம் தவிர இங்கே ஒரு RSS தலைமையகம் இருக்கிறது, சங்கரமடம் இருக்கிறது. ஒரு பக்கத்தில் நாம் இயக்கத்தை வளர்கின்ற அதே நேரத்தில் நாம் இயக்கத்தை எப்படியெல்லாம் நசுக்க வேண்டும் என்று திட்டமிடக்கூடியவர்களும் இங்கே இருக்கிறார்கள். அதெல்லாம் சில வருடங்களுக்கு முன்னால் வந்ததுதான். ஆகவே ஒரு விஷயம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கலைஞர் என்று சொல்லும் பொழுது அந்த கலைஞர் பின்னாடி இருக்கக்கூடிய தத்துவம், அந்த கலைஞர் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த புரிதல் நமக்கு ஏற்றிக்கொள்ள வேண்டும். அதற்குத்தான் இப்படிப்பட்ட கூட்டங்களை நாம் போடுகிறோம். நான் அப்படி சொல்லும்போது மத சார்பாக பேசக்கூடாது. மதத்தை பற்றி பேசினால் அவர்கள்கிட்ட கோச்சுப்பார்கள். இப்போ சில பேர் சொல்றாங்க, இந்து கோயில்கள் எல்லாம் இந்துக்களிடம் கொடுங்கள். இப்ப யார்கிட்ட இருக்கு? இந்துக்கள்கிட்ட தானே இருக்கு. யார் கிறிஸ்துவர்கள் இருக்கார்கள், யார் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள்? இந்துக்களே வைத்திருக்கிறார்கள். இந்துக்களே வைத்து இந்துக்களே பராமரிக்கிறார்கள். ஆனாலும் ஒரு குறிப்பான கோஷம் இங்கே எழுப்பப்பட்டு வருகிறது. ஏதோ கோயில்களை எல்லாம் அரசாங்கம் கட்டுப்படுத்துகிறது, ஆகவே அது இந்துக்களிடம் கொடுப்போம். உங்ககிட்ட கொடுத்தா என்ன நடக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். இப்ப எல்லாரும் சொல்றாங்க. நான் பகிரங்கமாக சொல்கிறேன், 20ஆம் தேதி அயோத்திக்கு வர வேண்டும், அங்கே ராமர் கோயில் கட்டுறோம்.
அதை பற்றி இந்தியர்கள் அனைவரும் பெருமைப்பட வேண்டும் என்று நம்முடைய பிரதம மந்திரி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பெருமைப்படுவதற்கு என்ன இருக்கிறது யோசிச்சு பார்க்கணும். ஒரு சாமி சிலை, புது கோயில் கட்டுறாங்க, மகிழ்ச்சியா இருக்கலாம், புதுசாக ஏதாவது செஞ்சா மகிழ்ச்சி தான். ஆனால் ராமருக்கு இந்த நாட்டில் கோயிலே இல்லையா? பழையமம்பலத்தில் போய் பாருங்க, கோதண்டராமர் கோயில். உங்க எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியாது. ராமருக்கு கோயில் இருக்கு, அங்க போக தயாரா இல்லை. ராமர் அவங்களுக்கு தேவையில்லை. ராமர் என்ற குறியீடை வைத்து எதிர்பான்மை மக்களை நசுக்க வேண்டும், அதுதான் முக்கியமான குறிக்கோள். இதே கோதண்டராமர் கோயிலுக்கு ஒரு குளம் இருந்தது. நான் 30 வருஷம் முன்னாடி நடந்த கதையை சொல்கிறேன். அந்த குளத்தை எல்லாம் பட்டா போட்டு வித்துட்டாங்க. அங்கே இருக்கிற தர்மகர்த்தாங்க. ஒருத்தர் கேஸ் போடுறாரு, நம்ம டிராபிக் ராமசாமி கேஸ் போடுறாரு. ஐயா குளத்தெல்லாம் போயிட்டாங்க, வித்துட்டாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாது. எல்லா இடத்துலையும் அடுக்குமாடி வீடு இருக்கு, பேங்க் லோன் வாங்கியிருக்கான். அது நீதிபதி சீனிவாசன் அவர்களிடம் வருகிறது. அவர் ஒரு வைதிகர், அவர் ஒரு வைஷ்ணவர். ஆனால் அவருக்கு ஒரு பெருமாள் கோயில் சொத்தை திருடுவது பற்றி அவருக்கு இருந்தது. சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்வார்கள். அப்படி என்றால் பெருமாள் கோயில் சொத்தை சாப்பிடலாமா? அவர் கேட்டார் ஒரே கேள்வி, குளத்தை எங்க போச்சு? அதற்கு பிறகு அந்த அடுக்குமாடி குடியிருப்பவர்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு கட்டணம் கட்ட வைத்து அதை கோயிலுக்கு கொடுத்தார்கள். உங்களிடம் கோயில் இருந்தால் அந்த கோயில் நீங்கள் என்ன செய்வீர்கள் எல்லாருக்கும் தெரியும். கோயிலை பற்றி அதிகமாக அக்கறை செய்பவர்கள் இன்றைக்கு ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ராமர் கோயில், இந்த ராமர் கோயிலுக்கான போராட்டம் ஏதோ பக்தர்கள் நடத்திய போராட்டம் அல்ல. அரசியல் ரீதியாக ஒரு குறியீடை வைத்து அயோத்தியில் இந்த கோயில் எங்களுக்கு வேண்டும். அந்த கோயில் எந்த இடம்? ஏற்கனவே ஒரு மசூதி இருக்கிற இடம். கொஞ்ச நாள் இல்லை, 500-600 வருஷமாக பாபர் மசூதி இருக்கக்கூடிய மதம். இந்த கோயிலில் தான் நாங்கள் வைப்போம். திடீர்னு ஒரு நாள் 1949ஆம் வருடம் அந்த கோயில் முன்னாடி ஒரு சின்ன ராமர் பொம்மையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. நம்ம ஊர் சிலை மாதிரிலாம் கிடையாது, ஒரு சின்ன பொம்மை வைக்கிறாங்க. அப்புறம் சீதை, அப்புறம் லக்ஷ்மணர் வராங்க. உடனே கோயில் ஆராத்தி எங்க கோயில் மசூதியோட பின்பக்கம் திடீரென்று சொல்கிறார்கள் அது சீதையோட அடுப்பாங்கிறார், அங்கதான் சீதை சமைச்சா. சரி, கோயிலில் உடனே தினசரி கும்பிடுறாங்க. எங்களுக்கு இந்த இடம் பின்னாடி வந்திருக்கோம், முன்னாடி இருக்கிற இடம் எங்ககிட்ட கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு கேஸ் நடக்குது. இந்த கேஸ் போட்டது யாருன்னா ராமரே போடுறாரு. ராமர் என்ற ஒரு மைனர் வழக்கை தொடுக்கிறார். நான் ஒரு மைனர், நான் சிலையாக இருந்தாலும் நான் ஒரு சட்ட பூர்வமான மனிதன், எங்களுக்கு இந்த இடத்தை கொடுக்க வேண்டும். அதை இந்தியில சொல்லுவாங்க ராம் லல்லா விரஜ்மான் என்று சொல்வார். ராமர் என்ற ஒரு சிலை, அவரே கேஸ் போடுறார். நான் இங்கே சுயம்புவா வந்திருக்கேன், இந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம். அந்த வழக்கு கிட்டத்தட்ட 70-80 வருஷங்கள் கோர்ட்டில் நடக்குது.
அயோத்தியில் நடக்குது, அப்புறம் வந்து அலகாபாத் உயர் நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட்டில் வருது. சுப்ரீம் கோர்ட்டில் 7 நீதிபதிகள், 7 நீதிபதிகள் சேர்ந்து என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க, யார் அதை எழுதுனா தெரியாது. ஆனால் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மெஜாரிட்டி மக்கள், பெரும்பான்மையான மக்களுடைய நம்பிக்கை அங்கே ராமர் பிறந்ததாக நம்புகிறார்கள். ஆகவே சிறுபான்மையினர் விட்டுக் கொடுக்க வேண்டும். ஒரு சொத்து வழக்கில் நம்பிக்கை அடிப்படையில் முதல் முறையாக உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. நீங்க ஒரு சொத்து கேஸ் போடுங்க, மூலப்பத்திரம் கொண்டு வான்னு வக்கீல் கேட்பார். மூலப்பத்திரம் இல்லைன்னா தான் ரெண்டாம் பத்திரம் வரும், ஸ்டாம்ப் பேப்பரில் பத்திரம் வரும். மூலப்பத்திரம் இல்லைன்னா கேஸை ஜெயிக்க முடியாது. ஆனால் இந்த வழக்கில் பெரும்பான்மை மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை நிரூபிப்பதனால் அவர்களிடம் நாங்கள் கொடுக்கிறோம். இதை கொடுக்கறதுக்கெல்லாம் முன்னாடி மசூதி இடிச்சாச்சு. 6ஆம் தேதி 1992ஆம் வருஷம் மசூதி இடித்தாச்சு. இடிக்க மாட்டேன் என்று உத்தரப்பிரதேச முதலமைச்சர் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்கிறார். நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர் சொன்ன ஒரே வார்த்தை இடிச்சாச்சு. அவரை நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக நீதிமன்றத்திலே வரவழைக்கிறார்கள். கல்யாண் சிங் என்பவர். அவர் சொல்றார், ஐயா எனக்கு தெரியாது, மன்னிச்சுங்கிறார். அப்ப அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு சிறை கொடுக்க வேண்டும், சிறை தண்டனை கொடுக்க வேண்டும், ஏனென்றால் நீதிமன்றத்தில் சொன்ன உறுதிமொழியை நீங்கள் நிறைவேற்றவில்லை. என்ன சிறைன்னா, சாயங்காலம் வரைக்கும் இப்படி உட்கார்ந்துட்டு போங்க. எவ்வளவு பேர் தானே உட்கார்ந்துருக்காங்க கோயிலில், இவர் மாத்திரமா உட்கார்ந்தாரு. ஆனால் முதல் முறையாக இந்தியாவில் ஒரு முதலமைச்சர் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டது அதுதான். அவர் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அரசியலிருந்து அவரை நீக்கிட்டாங்க, முதலமைச்சராக இல்லை, அப்புறம் வந்தார். இப்போ என்ன பண்ணாங்கன்னா, அவருக்கு பத்மஸ்ரீ அவார்டு கொடுக்குறாங்க. எதுக்கு? இடிச்சதுக்கா? நான் இடிக்கல, மன்னிச்சிருங்க, எனக்கு தெரியாதுன்னு சொன்னவருக்கு இன்றைக்கு பத்மஸ்ரீ அவார்டு கொடுக்குறாங்க. இந்தியாவிலே ஒரு சிறந்த அவார்டு கொடுக்குறாங்க. அப்போ ஒரு இயக்கம் இப்படிப்பட்ட பிரச்சனை நாங்கள் செய்வோம், அதை தொடர்ந்து செய்வோம், எங்க பின்னாடி எல்லாம் இருக்காங்க, நாங்கள் செய்வோம் என்று சவால் விடுகிறார். இந்த கோயில் அழைப்பு வந்தபோது நான் ஒரு 10 காரணம் சொன்னேன். ஒன்று, கோயில் ஏற்கனவே நிறைய இருக்கு, இந்த இடத்துல கட்டணும்னு நிர்பந்தம் கிடையாது. ரெண்டாவது, ஒரு இடத்துல இடிச்ச பிறகுதான் கோயில் கட்டணும்னு அவசியம் கிடையாது. மூணாவது, ஒரு மைனர் சிலை என்று சொல்லி அவர் பெயர் போட்டு அது சுயம்புவாக வைத்துக்கொண்டு அந்த சுயம்பு பேர் போட்ட கேஸ்ல இன்னைக்கு அந்த சிலை அந்த கோயிலில் கிடையாது. வேற பேருக்கு தமிழ் டெண்டர் விடுறாங்க, 3 பேர் வாங்க, எது நல்லா இருக்கு பார்க்கலாம் சொல்லி போடுறாங்க. இப்போ அந்த சிலை ஒன்று திறக்க போறாங்க. எல்லாரும் என்ன வீட்டில் விளக்கேற்றி வைங்கிறோம். முன்னாடி கூட சொன்னாரு, கொரோனால எல்லாரும் விளக்கேத்துங்க, கொரோனா விரண்டு போயிடும்னு. இப்போ யாரை விரட்டுறதுக்கு விளக்கேற்ற சொல்றாரு? நம்ம கேட்கணும் ஒரு கேள்வி. அவர் முதலமைச்சராக இருக்கலாம், பிரதம அமைச்சராக இருக்கலாம், அவர் பின்னாடி ஒரு கட்சி இருக்கும். ஆனால் இந்த நாட்டை ஒரு மதசார்பற்ற நாட்டை ஒரு பெரும்பான்மை சக்திகளை தன் பின்னால் திரட்டி அதை ஒரு ஓட்டு வங்கியாக மாற்றி அதில் நம்ம ஆட்சியை பிடிக்க வேண்டும் முயற்சிக்கிறார்கள். இப்போ நம்ம கலைஞர் நூற்றாண்டு, அவருடைய பெருமையெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. கலைஞர் சிறப்பு தொடர வேண்டும் என்றால் இந்த காவி கும்பலை முடிவு கட்ட வேண்டும். அதான் முக்கியமான, வேற எந்த கோரிக்கையும் இல்லை, ஒரே பாயிண்ட் கோரிக்கை. 2024 இன்னும் ஒரு 100 நாளில் தேர்தல் வரப்போகுது. மறுபடியும் அவர்கள் வந்தால் என்ன நடக்கும் என்றால் என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க, என்னெல்லாம் நடக்கும். அவர்கள் பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் 5 வருஷம் ஆட்சிக்கு வந்தாங்க. அது ஒரு கூட்டணி மாதிரி வச்சு ஒரு ஆட்சி வந்தாங்க. முதல்ல என்ன பண்ணாங்க, இந்த முஸ்லீம் மசூதியில் காலையில் அவர்கள் தொழுகைக்கு அழைக்கிறார்கள், ஆசான் ரொம்ப சத்தமாக இருக்குது, இந்த சத்தம் நம்மளை தாங்க முடியல, அதனால முதல்ல நிறுத்து, ஆசான் நிறுத்து. இப்போ கூட சமீபத்தில் குஜராத் நீதிபதி ஒருத்தர் சொன்னார், தினந்தோறும் உங்கள் கோயிலில் பெரிய பெரிய ரெக்கார்டு வச்சு போட்டு போடுறீங்க, அவங்க ஏதோ ஒரு நேரத்தில் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தொழுகைக்கு அழைக்கிறாங்க, இதெல்லாம் பெரிய இருக்குது, முடியாதுன்னு தள்ளுபடி செய்தால். ஆனால் கர்நாடக உயர்நீதிமன்றம் அந்த தடையை ஆதரித்தார்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன பிரியாணி சாப்பிட்றது, ஹலால் பிரியாணி, அது தப்பு, ஹலால் தடை செய்யப்பட்டது. எவ்வளோ எவ்வளோ பேர் எவ்வளோ சாப்பிட்றாங்க, அது வந்து ஒரு மிருகத்தை எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு அவங்க மத நம்பிக்கை செய்கிறார்கள். ஹலாலை தடுத்தார்கள், ஆசானை தடுத்தார்கள். அடுத்தது முக்காடு, சின்ன சின்ன பொண்ணுங்கெல்லாம் ஒரு முக்காடு போட்டு போகிறாங்க. ஸ்கூலில் வர பொண்ணுங்க யாரும் முக்காடு போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது? இல்லை, இந்தியா மதசார்பற்றாங்க. எப்போ அவங்களுக்கு இந்த கோஷம் தேவைப்படுதுன்னா சிறுபான்மையை தாக்குவதற்கு அவர்களுக்கு தேவைப்படுது, அதனால முக்காடு போட முடியாது. கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்தார்கள். வழக்கு சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை அது வந்து கட்டுப்பாடு தேவை. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் போச்சு, 2 நீதிபதிக்குள்ளே சண்டை வந்துச்சு. ஒருத்தர் சொல்கிறாரு இது தேவை, இன்னொருத்தர் சொல்கிறாரு இது தேவையில்லை. இஸ்லாமிய பெண்கள் படிக்க வர்றதே கஷ்டம், அவங்க ஸ்கூலுக்கு வந்தால் வெளில வரட்டுறது என்ன அர்த்தம்னு கேட்டாங்க. இப்போ அந்த வழக்கு அப்படி இருக்கு. ஆனால் அந்த வழக்குக்கு இன்னைக்கு முடிவே வரல, அதெல்லாம் பார்த்துக்கலாம். 20,000 இஸ்லாமிய பெண்கள் 10ஆம் வகுப்பு தேர்வை எழுத முடியவில்லை இன்றைய வரை. ஏனென்றால் இந்த தலையில கட்டுற இந்த கர்ச்சீப் அது போட்டுக்கலாமா போடாதா? 20,000 பெண்கள். இப்படி பாஜக ஒரு மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆசான் இல்லை, ஹலால் இல்லை, ஹிஜாப் இல்லை என்றெல்லாம் சொல்லும் பொழுது அவருக்கு என்ன நோக்கம் இருக்கிறது? அப்போதான் எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. ஒரு வருஷம் முன்னாடி காசியில் இந்த சாமியார்கள் ஒரு மாநாடு போட்டாங்க, இந்து சாமியார்கள் மாநாடு. என்ன சொன்னாங்கன்னா, நம்ம நாட்டுக்கு புதிய அரசமைப்பு சட்டம் தேவை. ஏன் இருக்கிறது பத்தாதா? அம்பேத்கர் எவ்வளோ நல்லா எழுதியிருக்காரு, 75 வருஷம் கொண்டாடுறோம்.
எல்லாரும் பாராட்டுகிறார்கள். இந்த உபகண்டத்தில் பாகிஸ்தானில் கான்ஸ்டியூஷன் சரியா இல்லை, பங்களாதேஷில் இல்லை, ஸ்ரீலங்காவில் இல்லை, நேபாளில் ஒர்க் பண்ணல. ஆனால் நமது நாட்டில் ஒரு அரசமைப்பு சட்டம் சரியாக வேலை செய்கிறது. இது மேலே முதல்ல கை வைக்கணும். என்ன பண்ணணும்? இது ஒரு இந்து நாடு என்று அறிக்க வேண்டும். அடுத்தது என்ன? இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் எங்கே போவாங்க? அவங்க இருந்து வியாபாரம் பண்ணட்டும், வேலை பார்க்கட்டும், ஆனால் அவர்களுக்கு ஓட்டு கிடையாது. அப்போ சிறுபான்மையினரை தாக்குவதற்காக ஒரு புதிய அரசு சட்டம் அவங்க போட்டிருக்காங்க, தீர்மானம் போட்டிருக்காங்க. சாமியார்களுக்கும் அரசமைப்பு சட்டத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அப்போ முதல் கேள்வி என்னவென்றால், இந்த நாட்டுடைய ஜனநாயக வடிவத்தை, குடியரசு வடிவத்தை மாற்றுவதற்கான ஒரு சதி, ஒரு பெரிய சதி நடக்குது. கொஞ்சம் கொஞ்சமா அங்கங்க எல்லாம் வேலை செய்யறாங்க. அவருடைய அடிப்படையான நோக்கம், இந்த நாட்டில் ஒரு கட்சி, ஒரு தலைவர், ஒரு கொடி, அடுத்தது இல்லை ஒரு சாப்பாடு. நீங்க என்ன சாப்பிடணும் அவர் தான் சொல்லுவார். ஏன் சொல்றேன்னா, நம்ம ஊர்ல குழந்தைங்களுக்கு மதிய உணவு கொடுக்குறோம், மதிய உணவு சத்துணவு என்று சொல்கிறோம். வாரத்தில் 4 நாள் முட்டை போடுறோம். அதுவும் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த ஒரு ஏற்பாடு. அதுக்கு முன்னாடி சாப்பாடு போட்டாங்க. ஆனால் சிறு குழந்தைகளுக்கு சத்துணவு தேவை என்று முட்டைக்கு உத்தரவிட்டவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் குழந்தைகளுடைய வளம், அவருடைய அந்த சத்து உணவு மிகப்பெரிய அளவுக்கு உலகம் முழுவதும் பாராட்டக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. அதே கர்நாடகத்தில் சத்துணவில் முட்டை கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள். குஜராத்தில் சத்துணவில் முட்டை கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள். மத்திய பிரதேசத்தில் முட்டை கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள். அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, பெரும்பான்மையாளர்களுக்கு அது சங்கடமா இருக்கும். யார் பெரும்பான்மை? சைவமா அசைவமா? எவ்வளோ பட்டிமன்றம் வைக்கிறாங்க. ஆனா சைவமா அசைவமா யாரா பட்டிமன்றம் வைக்கிறாங்களா? மெஜாரிட்டி யாரு? இன்னைக்கு பீகாரில் ஜாதி கணக்கெடுத்தார்கள். 95% பேர் இந்த மாதிரி அசைவ உணவு சாப்பிட்றது தான். 5 பேர் சாப்பிடல, சாப்பிடாம ஒதுங்கிக்கோ. அதை கலைஞர் சொல்லியிருக்கார், வாழைப்பழம் கொடுக்கலான்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கு திட்டமிட்டு குழந்தைகளுடைய சத்துணவு புறக்கணிக்கப்படுகிறது. எல்லா விதமான முற்போக்கு திட்டங்களும் அழிக்கப்படுகிறது. வழிபாட்டு தலங்களுக்கெல்லாம் அச்சுறுத்தல் வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் இல்லை. கலைஞர் மட்டும் போகவில்லை, அவருடைய மகன் இன்றைக்கு சிறப்பான முறையில் ஒரு முதலமைச்சராக செயல்பட்டு வருகிறார். அது தெரிஞ்சு கொள்ளணும். இன்றைக்கு பிஜேபிக்கு மிகப்பெரிய சவால் விடுவது யார் என்றால் அவர் ஸ்டாலின் அவர்கள். பல எதிர்க்கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள். யார் அறிக்கை விடுறா? ஒரே ஒரு தலைவர். இன்று அரசை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை, மக்களை பற்றி கவலைப்படுகிறார்கள், ஜனநாயகத்தை பற்றி கவலைப்படுகிறார்கள், குடியரசை பற்றி கவலைப்படுகிறார்கள். அடுத்த ஆட்சி என்ன ஆட்சியா இருக்க முடியும்? பேர் வச்சாச்சு, ஃபுட்பால் மேட்ச் மாதிரி. இந்த பக்கம் இந்தியா, அந்த பக்கம் பாரதம். நீங்க முடிவு பண்ணணும், இந்தியாவா பாரதமா?
அரசு சட்டத்தில் இந்தியாவுடைய பெயர் இந்தியா என்று தான் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் அதை திருத்தவில்லை, புது பெயர் வைக்கிறாங்க. பாரதியன் வச்சா என்ன அர்த்தம்? ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆனாலும் ஒவ்வொரு விஷயத்திலும் அடிப்படையான விஷயத்தை மாற்றுகிறார்கள். அப்படி மாறுறதுக்கான நோக்கம் என்னவென்றால், தன்னுடைய பின்னாடி எவ்வளவு பேர் நிற்கிறாங்க, எவ்வளவு பேர் அந்த பக்கம் நிற்கிறாங்க, இந்த சமுதாயத்தை பிளவு செய்யக்கூடிய, மத அடிப்படையில் மொழி அடிப்படையில் பிளவு செய்யக்கூடிய ஒரு ஏற்பாடு தான் இருக்கு. நான் முதலே சொன்னேன், இப்போ அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர் ஒருத்தர் இருக்கார், அவருடைய வலைத்தளத்தில் அவர் Facebookல போடுறாரு, இங்கே வந்து பிராமணர்களுக்கும் வைசியர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் சூத்திரர்கள் வேலை செய்யணும். எல்லாரும் சொன்னாங்க, ஒரு முதலமைச்சர் இப்படியா சொல்லுவார், சூத்திரர்களை அடிமையா, புறவிலே அடிமையா? அவர் சொன்னார். இந்தியா முழுவதும் எதிர்ப்பு வந்த உடனே அவர் அதை நீக்கிட்டார். நீக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, நான் ஒன்றும் சொல்லலை, கீதையில் அப்படி போட்டிருக்குன்னார். அவர் சொல்லலை, கீதையில போட்டிருக்குன்னு. இப்ப நம்ம சொல்றோம், கீதையை எடுக்க வேண்டும், கீதை ஒரு வர்ணாசிரம புத்தகம், ஜாதி அமைப்பை வலியுறுத்தும் புத்தகம் சொன்னா இவர்களெல்லாம் துரோகிகள், இவர்களெல்லாம் மரோ விரோதிகள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். இங்கே உதயநிதி அவர்கள் பேசிய அந்த ஒரு பேச்சுக்கு எவனோ ஒருத்தன் யூபிலன்னு சொல்றான், அவர் தலையை சீவின் வா 10 கோடி ரூபான்னு ரொம்ப ஈஸியா சொல்றான். ஆனால் நமது முதல் அமைச்சர் அவர்கள் மிக திறமையாக சொன்னார்கள், என் தலைவை சீவறதுக்கு 2 ரூபாய் சீப்பு போதும், எதுக்கு 10 கோடி ரூபான்னு கேட்டார். ஆனால் அது ஒரு நகைச்சுவை என்று சொல்லலாம். அதையும் தாண்டி அங்கே ஒரு விஷ பரீட்சை நடந்து கொண்டிருக்கிறது. நம்மை சோதிக்கிறார்கள். நம்மை சோதிப்பு உணவுகளை மட்டுமல்ல, நம்ம மத நம்பிக்கை மட்டுமல்ல, நம்முடைய மொழி உணர்வு மட்டுமல்ல, நாம் போட்டுக்கூடிய உடை மட்டுமல்ல, இன்றைக்கு யார் இந்த நாட்டை ஆளப்போவது என்ற கேள்விதான். இந்த அடுத்த 2024 தேர்தலில் ஒரே ஒரு பரீட்சை தான். அவர்கள் வந்தால் இந்தியாவுக்கு விமோச்சனம் இல்லை, அவர்கள் வந்தால் நாம் எல்லாம் அடிமைதான். ஆனால் இந்தியா என்ற அணி வெற்றி பெற வேண்டும் என்றால் நாம் அரங்க கூட்டம் அல்ல, மக்களிடம் செல்ல வேண்டும். மக்களிடம் இந்த பிரச்சனையை எடுத்து செல்ல வேண்டும். ஒவ்வொரு வீடு வீடாக நாம் பிரச்சாரம் செய்ய வேண்டும். சும்மா வேனில் போய் என் மக்கள் என் பூமி அந்த பிரச்சாரம் இல்லை. நாம் மக்களுடன் நெருங்கி இருக்கிறோம். அந்த மக்களை நாம் சொல்ல வேண்டும். அவளுக்கு சொல்ல வேண்டிய ஒரே பிரச்சனை நம்முடைய வாழ்வாதாரம் மட்டுமல்ல, நம்முடைய மத உரிமை, நம்முடைய மொழி உரிமை, நம்முடைய உணவை அணியும் உரிமை, நம்முடைய ஓட்டு போடும் உரிமை, நாம் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ப உரிமையெல்லாம் நாம் நிலைநாட்ட வேண்டும். அதற்கு இந்த அரசியல் சட்டம் நமக்கு தேவை. இந்த அரசியல் சட்டத்தை அவர்கள் புறக்கணிப்பதை நாம் அனுமதிக்க முடியாது. அப்போ ஒரே கோரிக்கை என்னன்னா, நீங்கள் வந்தால் நாங்கள் இல்லை, நாங்கள் வந்தால் உங்களை மன்னிப்போம். அதுதான் உண்மை. ஆகவே 2024 மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த அதிகார சக்திகளை வரவிடாமல் செய்யும். அவர்கள் மதத்தின் பேரால், மொழியின் பேரால், அல்லது சாமியோடைய சிலையின் பேராலாம் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இன்னைக்கு எவ்வளோ பிரச்சாரம் பண்ணுறாங்க. நான் இன்றைக்கும் சொல்கிறேன், இந்தியாவில் ராமர் கோயில் நிறைய இருக்குது. ஆனால் யாராவது போகிறாங்களா? ஆனால் இப்போ போய் அயோத்தியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருமே போக வேண்டாம், அவர் வீட்டிலேயே விளக்கேற்ற சொல்லிட்டாரு. ஆனால் உங்களுக்கெல்லாம் தெரியும், ECR ரோட்டில் விஜி பன்னீர்தாசன் கலர் கலராக பொம்மையெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி அயோத்தியா முழுக்க கலர் பொம்மையாக வச்சுருக்காங்க. அது என்ன பொருட்காட்சியா கோயிலா? இந்த கேள்வியை நாம் தெரிந்து கொள்ளும். இந்த கோயிலுக்கான வசூல் வருமானம் அரசாங்கத்துடைய அறக்கட்டளை, அரசாங்கம் ஏற்படுத்திய அறக்கட்டளை செய்கிறார்கள். இந்த கோயிலுக்கு அங்கே ஒரு விமான தளம் உருவாக்குகிறார்கள், அங்கே ஒரு ரயில்வே நிலையத்தை புதுப்பிக்கிறார்கள், சாலையெல்லாம் 8 பகுதி சாலையாக மாறுகிறது. இப்படியெல்லாம் ஒரு அரசாங்கம் ஒரு மதத்தின் பின்னால் அலைகிறதுக்கு முக்கியமான காரணம் அவர்களுக்கு ஓட்டு வேண்டும். ஓட்டு வங்கி அரசியலை நாம் அனுமதிக்க முடியாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் இந்த திராவிட இயக்கம் 1967ஆம் ஆண்டு முதல் இன்று வரை சில காலத்தில் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் சமூக நீதி, எனக்கு முன்னால் தோழர் வாசுகி சொன்ன போல் சமூக நீதியை நிலைநாட்டிய அரசு இது. ஒரு திராவிட மாடல் என்று சில பேர் சிரிக்கிறாங்க. என்ன திராவிட மாடல்? இங்கே வந்து பாருங்க தெரியும். குழந்தைகள் பட்டினியில் சாவதில்லை, குழந்தைகள் சத்துணவு இல்லாமல் அவர்களுக்கு பார்வை இல்லாமல் போவார்களே. இங்கே மக்களுக்கு உணவளிக்கப்படுகிறது. பல்வேறு சலுகைகளை இந்த அரசாங்கம் வழங்கி வருகிறது. இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்தை விட அதிகமான பொருளாதார வளர்ச்சி அடைந்த மாநிலம் இது என்பதை நாம் தெரிந்து. அப்படிப்பட்ட ஒரு உரிமையை நாம் எந்த அந்நியருக்கும் விட்டுக் கொடுக்க முடியாது என்று சொல்லி 2024 தேர்தல் மறந்து விடாதீர்கள். ஓட்டு போடுவது இந்திய அணி என்று நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.